மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசியில் சனி பகவான் 11ஆம் வீட்டில் குரு பகவானின் மூன்று பார்வையுடன் அமர்ந்துள்ளார். சனி பகவான் பொதுவாக தடை, தண்டனை, அவமானம் போன்றவற்றை குறிக்கும் கிரகம். குரு பகவான் ஞானம், அறிவு, செல்வம், புகழ் போன்றவற்றை குறிக்கும் கிரகம். இந்த அமைப்பால் உங்களுக்கு காதல் ஆசை அதிகரிக்கும். உங்கள் மனதில் பலவிதமான குழப்பங்கள் தோன்றும். உங்கள் எண்ணங்கள் ஒரே திசையில் செல்லாது. உங்கள் செயல்களில் சீரான தன்மை இருக்காது. இந்த காலகட்டத்தில் உங்கள் செயல்களில் கவனம் தேவை. எந்த ஒரு காரியத்தையும் எதிர்பாராத முடிவுகளுக்காக தயாராக இருந்து செய்யுங்கள். உங்கள் எண்ணங்களை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்கள் காதல் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரலாம். உங்கள் துணையுடன் சரியான முறையில் பேசி புரிந்துகொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தினரின் ஆலோசனைகளை கேளுங்கள். உங்கள் தொழில் வாழ்க்கையில் சில முன்னேற்றங்கள் ஏற்படலாம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி உங்கள் வேலையில் சிறந்து விளங்குங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்கள் உணவு பழக்கவழக்கங்களில் கவனம் செலுத்துங்கள். சில குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அமைப்பால் கூடுதல் பலன்கள் அல்லது பாதகங்கள் ஏற்படலாம். உங்கள் ஜாதகத்தை வைத்து ஆலோசனை பெறுவது நல்லது. சில முக்கிய குறிப்புகள். உங்கள் காதல் வாழ்க்கையில் கவனமாக இருங்கள். உங்கள் எண்ணங்களை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி உங்கள் வேலையில் சிறந்து விளங்குங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். மேஷ ராசி அன்பர்களே, இந்த அமைப்பால் உங்களுக்கு ஏற்படும் சில குறிப்பிட்ட பலன்கள் மற்றும் பாதகங்களைப் பற்றி மேலும் பார்க்கலாம். பலன்கள். உங்கள் தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி உங்கள் வேலையில் சிறந்து விளங்குவீர்கள். உங்கள் கல்வி வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் கல்வியில் கவனம் செலுத்தி வெற்றி பெறுவீர்கள். உங்கள் பொருளாதார நிலை மேம்படும். புதிய வாய்ப்புகள் மூலம் பணம் சம்பாதிப்பீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் பொதுவான முன்னேற்றம் ஏற்படும். பாதகங்கள். உங்கள் காதல் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரலாம். உங்கள் துணையுடன் சரியான முறையில் பேசி புரிந்துகொள்ளுங்கள். உங்கள் மனதில் பலவிதமான குழப்பங்கள் தோன்றும். உங்கள் எண்ணங்கள் ஒரே திசையில் செல்லாது. உங்கள் செயல்களில் சீரான தன்மை இருக்காது. உங்கள் உடலில் சோர்வு மற்றும் சோம்பல் ஏற்படலாம். உங்கள் உணவு பழக்கவழக்கங்களில் கவனம் செலுத்துங்கள். பரிகாரம். சனி பகவானுக்கு திங்கட்கிழமை அன்று எள் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்று மஞ்சள் நிற வஸ்திரம் அணிந்து வழிபடுங்கள். ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். இந்த அமைப்பால் ஏற்படும் பலன்கள் மற்றும் பாதகங்களை குறைக்க இந்த பரிகாரங்களைச் செய்வது நல்லது. மேஷ ராசியில் சனி மற்றும் குரு கிரகங்கள் சேர்ந்தால், அது தொழில் வாழ்க்கையில் பல நன்மைகளை தரும். சனி கிரகம் கடின உழைப்பு, பொறுமை மற்றும் தியாகம் ஆகியவற்றை குறிக்கிறது.
குரு கிரகம் ஞானம், அறிவு மற்றும் வளர்ச்சி ஆகியவற்றை குறிக்கிறது. இந்த இரு கிரகங்களின் சேர்க்கை தொழில் வாழ்க்கையில் வெற்றிக்கு தேவையான அனைத்து தகுதிகளையும் வழங்குகிறது. இந்த சேர்க்கையின் பலன்கள் பின்வருமாறு. தொழில் வாழ்க்கையில் உயர்ந்த இலக்குகளை அடைய வாய்ப்பு கிடைக்கும். கடின உழைப்பால் வெற்றி பெற முடியும். பொறுமை மற்றும் தியாகம் மூலம் நல்ல நிலையை அடைய முடியும். ஞானம் மற்றும் அறிவு மூலம் புதிய திறன்களை கற்றுக்கொள்ள முடியும். வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் தொடர்ந்து இருக்கும். மேஷ ராசியில் சனி மற்றும் குரு சேர்ந்தவர்கள் பின்வரும் தொழில்களில் சிறந்து விளங்குவார்கள். அரசியல், சட்டம், ஆன்மீகம், கல்வி, மருத்துவம், பொறியியல், அறிவியல், தொழில்நுட்பம். இந்த சேர்க்கையின் பலன்கள் முழுமையாகப் பெற. ஜாதகத்தின் மற்ற கிரகங்களின் நிலையையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். உதாரணமாக, சனி மற்றும் குரு கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால், தொழில் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும். ஆனால் இந்த கிரகங்கள் கெட்ட நிலையில் இருந்தால், தொழில் வாழ்க்கையில் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மேஷ ராசியில் சனி மற்றும் குரு சேர்ந்தவர்கள் தொழில் வாழ்க்கையில் வெற்றி பெற, கடின உழைப்பு, பொறுமை மற்றும் தியாகம் ஆகியவற்றை மேற்கொள்ள வேண்டும்.
மேலும் ஞானம் மற்றும் அறிவை வளர்த்துக் கொள்வதன் மூலம் தொழில் வாழ்க்கையில் மேலும் முன்னேற்றம் அடைய முடியும்.